ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சேவூர் களத்து பாண்டிய மன்னன்.
கொங்கு சோழ மன்னர்கள் மற்றும் கொங்கு பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட பழமையான சிறப்பு வாய்ந்த வைணவ ஸ்தலம் சேவூர் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கல்யாண வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயில் அஷ்டபந்தன திருக்குட நன்னீராட்டு திருவிழாவை முன்னிட்டு சேவூரே திருவிழா கோலமா இருக்குங்க. முக்கிய நிகழ்வா கார்த்திகை பன்னெண்டு இருபத்தெட்டு பதினொன்னு இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலையில தீர்த்த குட ஊர்வலம். கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் தீர்த்த குடத்துல பெண்கள் சாரசாரையா வந்துட்டு இருக்காங்க பாருங்க. கார்த்திகை பதினாலு முப்பது பதினொன்னு இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் தனுசு லக்கணத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையா நடக்க இருக்குங்க. இதை பார்க்கறதுக்கு நாமெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. சுற்று வட்டார பகுதியில் இருக்க மக்கள்லாம் அவசியம் இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளை வந்து பாருங்க. தீர்த்த குடம் எடுத்துட்டு வந்த பெண்கள் எல்லாம் சாமி அருள் வந்து என்னம்மா சாமி ஆட்டம் ஆடுறாங்க பாருங்க. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்க பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் தொடர்ந்து காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் அன்னதானம் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கொடுத்துட்டு இருக்காங்க. விழாவுக்கான ஏற்பாடுகளை அறநிலையத்துறை அதிகாரிகள், உள்ளூர் பொதுமக்கள், அறங்காவலர் குழுவினர், காவல்துறையினர் சிறப்பான முறையில் செஞ்சிருக்காங்க. பெருமாள் வேடத்துல ஆடி பாடிட்டு வந்தாங்க. பக்தர்கள் ரொம்ப விரும்பி இந்த நடனத்தை பார்த்தாங்க. கடவுளை அப்படியே நம்ம கண் முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.